UMNO எனும் பலமான கட்சியை எதிர்க்கும் அளவிற்கு தற்போது யாரும் இல்லை என்று அம்னோவின் பொதுச் செயலாளர் டத்தோ அஸ்ராப் வஜ்டி டுசுகி தெரிவித்துள்ளார். சபா மாநிலத்தின் சபா மக்கள் கட்சியான GRS உடன் சபா அம்னோவினருக்கு ஏற்பட்டுள்ள கருத்து முரண்பாடுகளுக்காக கெராக்கான் ரயாட் சபா கட்சி அம்னோ எதிரி என கருதப்பட வேண்டாம் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இரு கட்சிகளின் தலைமையும் விரைவில் கலந்துரையாடி அடுத்த சபா மாநிலங்களவை தேர்தலுக்குள் சுமூகமான முடிவை பெறுவார்கள் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அம்னோ யாரையும் எதிரியாக எண்ணவில்லை என்றும் அதே சமயத்தில் அம்னோவுக்கு எதிராக சதி செய்தவர்களை துரோகிகள் என அடையாளப்படுத்துவதில் அம்னோவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் டத்தோ அஸ்ராப் வஜ்டி டுசுகி தெரிவித்துள்ளார். வங்காளதேசிகள் அனைவரின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்று அந்நாட்டின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் வாக்குறுதி அளித்திருப்பது தம்மை மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்தார். வங்காளதேசத்தின் இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள யூனுசுக்கு பாராட்டு தெரிவிப்பதற்காக நேற்று முன்தினம் அவரை தொடர்பு கொண்டதாக அன்வார் குறிப்பிட்டார். இவ்விரு நாடுகளின் சகோதரத்துவ உறவை மேலும் வலுப்படுத்துவதற்காக வங்காளதேசத்திற்கு வருகை புரியுமாறு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். 4 ஆண்டுகளுக்கு முன்பு காஜாங்கின் கம்போங் பாரு சுங்கை சுவாவில் பார்வையற்ற தன்னுடைய கணவரை கொலை செய்த குற்றத்திற்காக அவரின் மனைவிக்கும் அப்பெண்ணின் சகோதரருக்கும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று 33 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. 48 வயதான எஸ் அஞ்சலை தேவி, அவரின் சகோதரன் 44 வயது எஸ் விஜயா ஆகியோரின் மேல்முறையீடுகள் சாட்சிகளின் ஆதாரங்களுக்கு ஏற்புடைய வகையில் இல்லை என்பதால் அவை தள்ளுபடி செய்யப்படுவதாக நீதிபதி ருசீமா கசாலி தலைமையிலான மூவர் அடங்கிய அமர்வு தம்முடைய தீர்ப்பில் குறிப்பிட்டது. ஆயினும் அஞ்சலை தேவிக்கும் விஜயாவுக்கும் கடந்த செப்டம்பர் மாதம் உயர்நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை மேல்முறையீட்டு அமர்வு நேற்று 33 ஆண்டுகள் சிறை தண்டனையாக குறைத்தது. கிள்ளானில் காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த பிரபல பாடகரான 23 வயது நிட்சா அஃபாம் முக்தார் நேற்று இரவு 7 மணி அளவில் கிள்ளான் ஆற்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டதாக சிலாங்கூர் மாநில காவல்துறை தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி அளவில் பண்டார்புத்திரியில் உள்ள தனது வீட்டிலிருந்து வெளியேறிய அவரை இரவு 9 மணியிலிருந்து தேடியதாகவும் இரவு 9:30க்கு கிள்ளான் பாலத்தில் அவரின் கைபேசியும் பணப்பையும் சாலையில் கிடப்பதைக் கண்ட உறவினர்கள் காவல்துறையில் புகார் அளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்தியதில் சம்பந்தப்பட்ட பாலத்தின் கீழ் ஆற்றில் நேற்று இரவு 7:45 மணியளவில் அவரின் சடலம் மீட்கப்பட்டதாக Dato Hussein Omar Khan தெரிவித்தார். பிரேத பரிசோதனைக்காக அவரின் உடல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கோலாலம்பூர் மாநகரின் 15வது மேயராக டத்தோஸ்ரீ படுக்கா மைமூனா முகமது ஷரீப் நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் தலைநகருக்கு பெண்மணி ஒருவர் மேயராக நியமிக்கப்பட்டிருப்பது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டார். 1960ஆம் ஆண்டு கூட்டரசு தலைநகர் சட்டத்தின் 4 இரண்டாவது பிரிவின் கீழ் மேயர் பதவிக்கு மைமூனா நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் பதவிக்காலம் இன்று வியாழக்கிழமை முதல் நடப்புக்கு வருகிறது. தீபகற்ப மலேசியாவில் டீசலின் விலை லிட்டருக்கு 5 காசுகள் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக லிட்டருக்கு 3 வெள்ளி 30 காசுகள் என இருந்த நிலையில் இன்று முதல் லிட்டருக்கு 3 வெள்ளி 25 காசுகள் என குறைக்கப்பட்டுள்ளது. இந்த விலை நிர்ணயம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரோன் 97 ரக பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 3 வெள்ளி 47 காசாகவும், ரோன் 95 ரக பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 2 வெள்ளி 5 காசாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.